I J K கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தேனி நேரு சிலை அருகே மாவட்ட தலைவர் கருவேல் ஆனந்த் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்விற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அஜித்குமார் முன்னிலை வகிக்க, மாநில அமைப்பு சாரா செயலாளர் வினோத்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட போராட்டக்குழு செயலாளர் சதீஷ்குமார், நேதாஜி மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இந்த நிகழ்வினை தொடர்ந்து தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் அன்பு இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.